கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். இயேசுவே உம் ரத்தத்தை கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா எங்கள் மேலே தெளிக்கிறோம், பிள்ளைகள் மேலே தெளிக்கிறோம், வீடுகள் மேலே ரத்தம் தெளிக்கிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ரத்தம் தெளிக்கப்பட்டதை கண்டு சங்கார தூதன் கடந்து போவான் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் இருக்கிற ஆண்டவரே ஸ்தலங்களிலே, வேலை ஸ்தலங்களிலே, போக்குவரத்தின் பாதையிலே ரத்தத்தையே தெளிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். திருக்கரத்திலே ஆண்டவரே இந்த நேரத்தை ஒப்பு கொடுக்கிறோம், இந்த நாளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழக்கடவோம் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்களுக்காக இந்த நாளையும் எங்களுடைய ஜீவனிலே நீர் கூட்டி தந்த உங்களுடைய தயவிற்காக நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தாவில் சந்தோஷம் அவரின் பெலன், பாரினில் வாழும் நாள் அவரின் பெலன். அவரின் அடைக்கலம் ஆறுதல் எந்நாளும் அவர் எந்தன் சர்வமுமே. அவர் என் அடைக்கலம் ஆறுதல் எந்நாளும் அவர் எந்தன் சர்வமுமே. பல நாட்கள் எண்ணினேன் தனிமை என்று, அந்நாளில் அவர் என்னோடு சொன்னார், உலகத்தின் முடிவு வரை எல்லா நாளும் உன்னுடன் நான் இருப்பேன். உலகத்தின் முடிவு வரை எல்லா நாளும் உன்னுடன் நான் இருப்பேன். என்னால் எதுவுமே கூடாதென்றேன், அந்நாளில் அவர் என்னோடு சொன்னார், எல்லாம் உனக்காக செய்து முடிப்பவர் என்னாலும் கூடியிருப்பார். எல்லாம் உனக்காக செய்து முடிப்பவர் என்னாலும் கூடியிருப்பார். பலவீனன் என்று நினைத்தேனோர் நாள், அந்நாளில் அவர் என்னோடு சொன்னார், எல்லாமுமே செய்ய பெலன் தருபவர் எப்போதும் கூட உண்டு. எல்லாமுமே செய்ய பெலன் தருபவர் எப்போதும் கூடி உண்டு.
சிநேகிதரில்லை என்றெண்ணினேன் நான், அந்நாளில் அவர் என்னோடு சொன்னார். நித்திய சிநேகத்தால் உன்னை நேசித்தவர் நித்தமும் கூட உண்டு. நித்திய சிநேகத்தால் உன்னை நேசித்தவர் நித்தமும் கூட உண்டு. கர்த்தாவில் சந்தோஷம் அவர் என் பெலன், பாரினில் வாழும் நாள் அவர் என் பெலன். அவர் என் அடைக்கலம் ஆறுதல் எந்நாளும் அவர் எந்தன் சர்வமுமே. அவர் என் அடைக்கலம் ஆறுதல் எந்நாளும் அவர் எந்தன் சர்வமுமே. மல்கியா 3ஆவது அதிகாரம் 6வது வசனம். Turn your Bibles to Malachi chapter 3 and verse 6. நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. I am the Lord, I change not. Therefore ye sons of Jacob are not consumed. கர்த்தர் எதிலே மாறாதவராயிருக்கிறார்? அவருடைய இரக்கத்திலே அவர் மாறாதவராயிருக்கிறார். அவருடைய இரக்கத்திலே அவர் மாறி அவர் கோபமுடையவரானால் அவ்வளோதான், நம்மால் அவரால் அவருக்கு முன்பாக நிற்க முடியாது. அதனால்தான் சங்கீதத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். அவரை இன்னும் கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். Bible says in Psalm 2, kiss the Son, lest he be angry and ye perish from the way when his wrath is kindled but a little. Blessed are all they that put their trust in him. தமிழில் அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். Those who draw near to him are blessed, says the Tamil version. இங்கே நாம் பார்க்கிறோம், நான் கர்த்தர், நான் மாறாதவர். அவருடைய இரக்கத்திலே, அவருடைய அன்பிலே, அவருடைய மன்னிக்கிறதிலே அவர் மாறாதவராய் இருக்கிறதுனாலே நாம் இன்றைக்கும் நிர்மூலமாகாது இருக்கிறோம். நான் தான் புலம்பல்ல வாசிக்கிறோம், நான் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறது. We read in Hebrews 13 and verse 8, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நான் மனிதர்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ஒரு வேளையில் ஒரு மாதிரி இருப்பாங்க, இன்னொரு வேளையில் இன்னொரு மாதிரி இருப்பாங்க. நான் இதை உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன், இந்த காரியத்தை உங்களுக்காக நான் கூட இருந்து செய்து கொடுக்குறேன் என்றெல்லாம் வாக்கு கொடுப்பார்கள். அவங்கள நம்பி நம்ம அந்த காரியத்தில் இறங்கும் பொழுது அவர்கள் நம்மை ஏமாற்றி விடுவது இந்த அநேக இடங்களில் நம்ம பார்க்கிறோம். அப்போது அவங்க சொல்கிறது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இருக்கும். அதனால தான் மனிதர்கள் மாறுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். எண்ணாகமத்திலே நாம் ஆண்டவரை குறித்து வாசிக்கிறோம். மனிதர்கள் வாக்கு சொல்லி மாறிவிடுவார்கள். ஆனால் ஆண்டவர் ஒரு வாக்கு தத்தத்தை நமக்கு கொடுப்பாரானால், வார்த்தையை சொல்வாரானால் அதிலே அவர் மாறாதவராக இருக்கிறார். அவர் இரக்கத்தில் மாத்திரமல்ல, தாம் சொன்ன வார்த்தையிலும் கூட அவர் மாறாதவராக இருக்கிறார். எண்ணாகமம் 23:19. We read in Numbers 23 and verse 19. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? God is not a man that he should lie, neither a son of man that he should repent. Hath he said and shall he not do it? Or hath he spoken and shall he not make it good? அவர் சொன்னால் அந்த காரியத்தை அவர் செய்கிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை விட்டு மேலே பரமேறும் பொழுது அவர் சொன்னார், எல்லாரையும் சீஷராக்குங்க, ஞானஸ்நானம் கொடுங்க, உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருப்பேன் என்று சொன்னார். அதே விதமாக மார்க் 16:20 நம்ம வாசிக்கிறோம், அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். We read in Mark 16 and verse 20 that the disciples went and preached the word. கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியையை நடப்பித்து, the Lord was with them, confirming the word with signs and wonders following. கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியையை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமேன். இந்த நாட்களிலும் கூட கர்த்தர் அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு கர்த்தர் இதை செய்வேன் என்று வாக்கு பண்ணினாரானால் காத்திருங்கள். நிச்சயமாகவே தரிசனம் இன்னும் குறித்த காலத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது தாமதித்தாலும் அதுக்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது இனி தாமதிப்பதில்லை என்ற வார்த்தையின்படி நிச்சயமாக பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. உங்களுக்கு சொல்லி இருப்பாரானால் அந்த வார்த்தையை நம்பி காத்திருங்கள். நிச்சயமாக கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய கரத்திலேயே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம்.
மனிதர்களுடைய வார்த்தைகளினாலே ஏமாற்றப்பட்டு ஆண்டவரே எத்தனையோ பேர் பண நஷ்டங்கள் வழியாக செல்லுகிறதை நீர் அறிந்திருக்கிறீர். எத்தனையோ குடும்பங்களிலே கர்த்தாவே வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் கர்த்தர் என்னை வைக்கும் எல்லா சூழ்நிலையிலும் கூட இருப்பேன் என்று சொன்ன கணவனோ மனைவியோ ஆண்டவரே, ஆண்டவர் சில சூழ்நிலைகளின் நிமித்தம் குடும்பத்திலே பிரிவினைகள் வந்திருக்கிறது. ஆண்டவரே கோர்ட்டில் ஆண்டவரே இவ்வளோ கேசஸ் இருக்கிறது. ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து ஆண்டவரே அப்பா அவர்கள் மனம் திரும்பி சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு உண்மையாக இருக்க ஆண்டவரே இயேசுவே நீர் கிருபை தரும்படி செபிக்கிறோம். நீர் எப்படி உம்முடைய இரக்கத்திலே மாறாதவராக இருக்கிறீர், வார்த்தையிலே மாறாதவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அதுபோல் ஆண்டவரே மனிதர்களும் கூட கர்த்தாவே சொல்ல என்னென்ன வாக்கு கொடுத்தார்களோ அதில் உறுதியாக இருக்க ஆண்டவரே, ஒருவேளை தவறு இருந்தார்களானால் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாக ஆண்டவரே கிருபை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே நீரும் கூட கர்த்தாவுடைய பிள்ளைகளுக்கு எவ்வளோ வாக்குத்தத்தத்தை செய்திருப்பீரப்பா. அது ஒருவேளை தாமதமாக இருக்கிறதுனாலே சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே அந்த வாக்குத்தத்தத்தை பொறுமையோடு சுதந்திரித்து கொள்ள உதவி செய்யும்படி செபிக்கிறோம். திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.